Hi sir.
Hi friends, hi friends.
எங்க வந்திருக்கோம்?
நம்ம சிவராத்திரிக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மகா சிவராத்திரி கைலாசநாதர் கோவில். மகா சிவராத்திரி கைலாசநாதர் கோவில் டெம்பிள் பாருங்க. அப்படியே தஞ்சை பெரிய கோவில் மாதிரியே இருக்கு.
அப்படியே நம்ம கோயிலை ஒரு ரவுண்ட் பார்க்கலாம்.
ஆமா.
முன்னாடி எடு.
ஆ?
கோபுரம் மட்டும் எடு.
அது அப்படியே ஒரு சைடு சாஞ்சா.
ஆமா, ஏறி இருக்கேன்.
உட்கார போறியா?
அப்படியே அந்த லைன்ல போய்
ஆ? என்னத்த?
எங்களை எடுப்பா.
போடு. ம்.
Welcome to
சாமி பார்த்தாச்சு, நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சாச்சு. ஜஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே சாமி பார்த்துட்டோம்.
ஆமா, இப்போ நம்ம நைட்டே கடைக்கு போய் பார்க்க
3 இயர்ஸ் பேக்கா?
4 வருஷம் அப்புறம்.
போறோம்.
3 இயர்ஸ் தான், 4 இயர்ஸ், 3 இயர்ஸ் ஆஃப்டர் நம்ம சாமியை பார்த்துருக்கோம். நல்லா சிவனை சதாபிஷேகம் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சவுண்டு. நம்ம போயிட்டு
விநாயகருக்கு பால் அபிஷேகம் பண்ணதுக்கு பக்கத்துல கூட பால் வச்சிருந்தாங்க.
அப்படியே நம்ம இன்னைக்கு என்னென்ன நடக்குதுன்னு நம்ம காட்டுறோம்.
நந்தி மேல உக்காந்துட்டீங்களா? ஆ.
நந்தி சவாரி ஓட்டு.
நந்தி சவாரி.
நந்தி சவாரி.
இங்க பாரு, நல்ல விளையாட்டு ஜாலியா.
நீ என்ன படி?
சாமி பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு. இதுக்கப்புறமா வந்து சாமி சாங்ஸ்லாம் போயிட்டு இருந்தது பேக்ரவுண்டில். ஸோ ஓகே, நம்ம வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ மட்டும் கவர் பண்ணிட்டு வந்தோம். வந்து சாமி கும்பிட்டு வெளில வரும்போது பிரசாதம் சுண்டல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். சாமி நல்லா பார்த்தோங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப காலியாக இருந்தது. நாங்கள் போகிற டைம் கரெக்டாக நாங்கள் பார்த்துட்டு வெளில வர க்ரௌடு வந்து லைன் வந்து ரோடை தாண்டி நின்றுட்டு இருந்தது. அப்புறம் வெளில வந்தோடனே பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இது எல்லாமும் சாங்ஸ் போயிட்டு இருந்தது. எல்லோரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாகவே கலை நிகழ்ச்சி போயிட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறமா தான் க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனாக அப்படியே அங்கே உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம் பரதநாட்டியம்லாம் மட்டும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாப்பாலாம் நிற்க முடியல, நாங்கள் அதோடு வந்து உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, மறுபடியும் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு நைட்டு ஒரு 8:30க்கா நாங்கள் போனோம். சாமி மறுபடியும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கடை தெருவெல்லாம் சுற்றி பார்க்கலாம். பாப்பா வந்து பொம்மை வேணும் சொல்லி ஒரே திருவிழானாலே எல்லாம் பொம்மை சொப்பு சாமான், அப்புறம் வான வேடிக்கை நடந்துட்டு இருந்தது. எல்லோரும் நல்லா கூட்டம். இந்த வாட்டி கூட்டம் ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் இருக்கா மாதிரி இருக்குது. லாஸ்ட் இயர்லாம் வந்து மூவ் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி ஸ்பேஸே இருக்காது சுத்தமாக. அந்தளவுக்கு கூட்டம் இருந்தது. பட் இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருந்தது கூட்டம். எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. எப்பயும் ஒரு செம்ம க்ரௌடு இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி தான் கூட்டம்.
நல்லா குட்டீஸ் எல்லாம் நிறைய விளையாட்டு இருந்ததுங்க. ட்ராகன், கார் ரேஸு, ராட்டினம், இதெல்லாம் வேறு காமெடி. இதோ வருது பாருங்க. இந்த ட்ராகனில் உட்காந்துட்டோம். ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, ஃபேமிலியாக போகலாம் அப்படின்ட்டுன்னு. உட்காந்துட்டு பாதி ஏறினோடனே பாதி ட்ரைவ்லேயே எல்லாம் பயந்துன்னு இறங்கிட்டோம். அவ்வளோதான். பாப்பா பொம்மை வாங்கி கொடுத்துட்டு கூட்டின்னு வந்தாச்சு. எங்களுக்கு நல்லபடியாக சிவராத்திரி முடிஞ்சுது. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். Thank you friends. நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடியுது. Thanks for வாட்சிங். Thank you.